ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேட்டூர் டேம் சீரீஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதோட கண்டினியூ தான் இது. கொஞ்ச நாள் பிரேக் விட்டுட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் வந்து மேட்டூர் டேமுக்குள்ளேயே தான். இது என்ன இடம்னா நீரேற்று நிலையம். இந்த மாதிரி நிறையா நீரேற்று நிலையம் இருக்கும் அங்கங்கே. அது வந்து அங்கே இருக்க மின்சாரத்துறை, அதே மாதிரி அனல் மின் நிலையம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் நிறையா இருக்கும். இது பார்த்திங்கன்னா பர்டிகுலராக வந்து மாநகராட்சி குடிநீருக்காக தண்ணி எடுக்கிற இடம். இது வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். இங்கேருந்து தான் வந்து தண்ணி பம்ப் பண்ணி எடுத்து குடிநீர் சுத்திகரிக்கிற இடத்துக்கு போகும். குடிநீர் வந்து வேற ஒரு இடத்துல சுத்தம் பண்ணுவாங்க. அங்கே வந்து குளோரின் போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. இங்கேருந்து பம்ப் பண்ணி அனுப்புகிற இடம் வந்து இந்த பிளேஸ் வந்து. நீங்களும் மேட்டூர் டேம் போனால் இதை போய் விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் உள்ளே அலோட் கிடையாது. இது வந்து தண்ணி அதிகமாக இருந்ததுனால அப்போ நம்மளால் அந்த பக்கம் போக முடிஞ்சுது. இது ஃபுல்லாக மாநகராட்சி கண்ட்ரோலில் தான் இருக்கும். இங்கேருந்து தான் தண்ணி பம்ப் பண்ணி குடிநீர் இதுக்கு அனுப்பி அங்கேருந்து எல்லாருக்குமே தண்ணி வந்து குடிக்கிறதுக்காக சேலம் மாநகராட்சி ஃபுல்லாக எல்லாருக்குமே அனுப்புவாங்க.